சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? நம்ம அவை பிராட்டி சொன்ன கருத்தில் வந்து கூடா நட்பு கேடாய் முடியும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க நம்ம அவை பிராட்டி. எதற்கு அப்படி சொல்லியிருக்காங்க? உன்னுடைய நண்பனுக்கு நீ வந்து அவனுக்கு ஒரு பொருள், உன்னுடைய பொருளை காசை போட்டே நீ அவங்க வாங்கி கொடுத்து அவன் நல்லா இருந்தால் கூட, நான் தான் அதை வாங்கி கொடுத்து அவன் நல்லா இருக்கிறான்னு வாய் விட்டு எந்த ஒரு நல்ல நண்பனும் நல்ல மனிதனும் சொல்ல மாட்டான். ஒரு தீய எண்ணம் கொண்டவன், கெட்ட புத்தி கொண்டவன், அவன் நம்மளோட நண்பன் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான்? நம்ம அவன் நண்பனோட காசுலேயே கூட வந்து முதல் நாள் வாங்கியிருப்பான். அது வந்து அந்த நண்பனுக்கே தெரியாது. அந்த வாங்கினதை வந்து மாற்றுறதுக்காக, சரி டிசைன் பிடிக்கலன்னு மாற்றுறதுக்காக அந்த ஃப்ரெண்டை நண்பனை கூட்டு போவான். கூட்டு போன உடனே அதுக்கு அந்த பொருளை வாங்கினதுனால தான் நம்ம நண்பன் நல்லா இருக்கிறான்னு சொல்லிட்டு பொறாமையில் என்ன பண்ணுறான் அந்த நண்பன் வந்து எல்லார்கிட்டையும் போயிட்டு, நான் தான் அந்த பொருளை வந்து அவனுக்கு வாங்கி கொடுத்தேன், என்னவோ இவன் காசை போட்டு அந்த நண்பனுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவன் நல்லா இருக்கிறான்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்கிறான் நண்பனா. இந்த மாதிரி ஒரு நண்பன் இருக்க கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லிட்டு அவை பிராட்டி சொல்கிறாங்க. இதை மாதிரி ஒரு நண்பர் இருந்தாங்கன்னா அவங்கள முதல்ல கழிச்சு கட்டி தூக்கி குப்பையில் போடுங்கன்னு சொல்லிட்டு, நல்ல நண்பன், நம்ம நண்பன் வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படணும். நம்மளே காசை போட்டு வாங்கி கொடுத்து அவன் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவன் காசில் வாங்கிட்டு முதல் நாள் அவன் வாங்கிட்டு மறுநாள் மாற்ற போயிட்டு உன்னை கூட்டு போயிட்டு நான் வாங்கி கொடுத்து எல்லாருக்கிட்டும் சொல்கிறான்னா அவ்வளோ கேடுகட்ட நண்பனை வச்சுக்காத சொல்லிட்டு நம்ம அவை பிராட்டி கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லியிருக்காங்க. பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.